ஓம் குருவே எல்லாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் குலதெய்வத்தையும் பரிபூர்ணமாக வணங்கிக் கொள்கின்றேன். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தங்கம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் இந்த வருடம் அட்சய திருதியை நன்னாள் எந்த நாள் வருகின்றது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள், கடன் அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன, அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். ஆக இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் எல்லாம் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் செய்து அவங்களும் பயன்பெறும் வகையில் செய்யுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தங்கம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் மொத்தம் ஏழு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. இதில் நான்கு முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தங்களும் மூன்று தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்கின்றன. இதில் அட்சய திருதியை நன்னாள் எப்போது வருகின்றன என்பதை பற்றியும் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பொதுவாக தங்கம் வாங்குவதற்கு முகூர்த்தம் பார்க்க வேண்டுமா என்றதொரு கேள்வி எல்லோருக்கும் எழ இருக்கின்றது. தங்கம் என்பது இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் ஒரு மிகுந்த விலையேற்றத்துடன் கூடிய ஒரு பொருளாகவும் நாளுக்கு நாள் விலை அதிகரித்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கின்றது. இது அழகிற்காக ஒரு ஆபரணமாக வாங்குவது ஆக இருந்தாலும் நடுத்தர வர்க்கத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சேமிப்பாகவும் கருதப்படுகின்றது. இந்த தங்கம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவானை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த தங்கம் எவரொருவர் வீட்டில் தங்கியிருக்கின்றதோ அவரவர்கள் வீட்டில் குரு பகவானின் ஆசீர்வாதம் முழுமையாக நிறைந்திருக்கும். அதாவது முன்னோர்களினுடைய சொல் பேச்சை அங்கு கேட்பார்கள். மேலும் செல்வ செழிப்பு எப்போதும் குறைவில்லாமல் இருக்கும். கலைகள் அனைத்தையும் கற்று மற்றவர்களுக்கு உதவும் வகையில் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கும். அவர்களுடைய குழந்தைகள் செல்வ செழிப்புடன் சிறப்பாக வாழ்வார்கள். தங்கம் தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் பொழுது அவர்கள் வீட்டில் இது போன்ற அமைப்புகளும் தொடர்ச்சியாக இருக்கும். இது போன்ற அமைப்பினை இல்லாதவர்கள், தங்கத்தினை வாங்கி சேர்க்க முடியாதவர்கள் அல்லது அடகு கடைக்கு அடிக்கடி சென்று விடுகின்றது என்று வருத்தப்படக்கூடியவர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் சென்று அங்கு வியாழக்கிழமையில் அவரை தரிசனம் செய்து தினை மாவும் தேனும் வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வருகின்றது. வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கான பொதுவான முகூர்த்தங்களை இதில் கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொருவரும் அவரவர்களின் ஜனன ஜாதகத்தின்படி அவரவர்களின் ராசி நட்சத்திரத்தினை பதிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த எட்டு முகூர்த்தங்களில் எந்த முகூர்த்தத்தில் நீங்கள் வாங்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதையும் உங்களுக்கு பதிவிட காத்திருக்கின்றேன். என்னுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி நான் எந்த நாளில் வாங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் தெரிய விரும்பினீர்கள் என்றால் இதில் இருக்கக்கூடிய என்னுடைய மொபைல் எண்ணுக்கு ரூபாய் ஐநூறினை ஜிபே செய்துவிட்டு தங்களுடைய பிறந்த விவரங்களை எனக்கு வாட்ஸ்அப் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கான சிறந்த முகூர்த்த நேரத்தினை குறிப்பிட்டு அந்த நேரத்தில் வாங்கினால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் எப்போதும் நிலைத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு அந்த நேரத்தினை உங்களுக்கு குறிப்பிட காத்திருக்கின்றேன். இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொதுவான இந்த முகூர்த்தங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக வளர்பிறை முகூர்த்தம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச நவமி தேதியும் பூஷ நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை எட்டு மணி முப்பத்தாறு ஏஎம் முதல் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடத்திற்குள், மாலை ஐந்து மணி இருபத்தி நாலு பிஎம் முதல் ஏழு மணி இருபத்தி நாலு பிஎம்முக்குள் வாங்கிக் கொள்ளலாம். இரண்டாவதாக வளர்பிறை முகூர்த்தம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்லபட்ச சதுர்த்தசி தேதியும் உத்திர நட்சத்திரமும் கூடிய சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை ஐந்து மணி ஐந்து பிஎம் முதல் ஏழு மணி இருபத்தோரு பிஎம்முக்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். மேலும் இன்றைய நாள் பங்குனி உத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகின்றது என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். தென் தமிழகத்தில் இந்த பங்குனி உத்திர திருநன்னாளில் குலதெய்வ பூஜை வழிபாடு செய்வதும் சிறப்பானதாக கருதப்படும். ஆக இந்த காலகட்டங்களில் நகைகளை வாங்கி அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வம் அல்லது முருகன் கோயிலில் வைத்து வழிபாடு செய்து இதை அணிந்து கொள்ளும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். மூன்றாவதாக பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச பிரதமை தேதி சித்திரை நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஏழு மணி இரண்டு ஏஎம் முதல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது பிஎம்முக்குள், மேலும் மதியம் இரண்டு மணி இருபது பிஎம் முதல் மாலை ஏழு மணி பதிமூணு பிஎம்முக்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்ச நவமி தேதியும் திருவோண நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஏழு மணி முப்பத்தி நாலு ஏஎம் முதல் ஒன்பது மணி இருபத்தொன்பது ஏஎம்க்குள்ளும், பதினோரு மணி நாற்பத்தி நாலு ஏஎம் முதல் அன்று மாலை ஆறு மணி முப்பத்தெட்டு பிஎம்முக்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஐந்தாவதாக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதி அஸ்வினி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணி ஒன்பது ஏஎம் முதல் அன்று மாலை நான்கு மணி இரண்டு பிஎம்முக்குள் வாங்கிக் கொள்ளலாம். ஆறாவதாக வளர்பிறை முகூர்த்தம் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுக்லபட்ச துதிய திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் வாங்கிக் கொள்ளலாம். ஏழாவதாக நாம் அனைவரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அட்சய திருதியை நன்னாளாக இந்த அட்சய திருதியை நன்னாள் என்பது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. சுக்லபட்ச திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்றைய நன்னாளில் முழுவதும் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது சிறந்த பலனை கொடுக்கும். இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் தங்கம் கண்டிப்பாக வாங்க வேண்டுமா என்ற எல்லோருடைய கேள்வியும் இருக்கின்றது. ஆக இந்த அட்சய திருதியை நன்னாளில் தங்கம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் தங்கம் வாங்கிக் கொள்ளலாம். இது தங்கத்தினை மென்மேலும் சேர்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை வாங்க முடியாமல் கடன் வாங்கி பொருளாதார சிக்கலில் மீண்டும் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.
ஏனெனில் அட்சய திருதியை நன்னாளன்று நீங்கள் ஒரு கல் உப்பு, மஞ்சள், குரு பகவானுக்குரிய வெந்தயம், சீரகம் இவற்றையெல்லாம் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டினில் வைக்கும் பொழுது அது அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் சுக்கிர பகவானுக்குரிய ஏலக்காய், லவங்கப்பட்டை இவைகளையும் உங்கள் வீட்டினில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மென்மேலும் செல்வச் செழிப்பு கொளிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்த வருடம் அட்சய திருதியில் நான் கண்டிப்பாக இந்த குரு பகவானின் ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய தங்கத்தினை வாங்க வேண்டும். அதற்கு அந்த குரு பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக எனக்கும் எனது குடும்பத்திற்கும் வேண்டும் என்று அவர்களிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க தங்கத்துடன்.